மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
அங்க போய் இப்ப நீங்க இத்தன வருஷமா இருக்கீங்களே, இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த சோசியல் இஷ்யூஸ்லாம் அங்கேயும் இருக்குமா?
இருந்துச்சு. ரெண்டாம் உலகப் போரோட வரலாற்றையே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜப்பான் வந்து கொரில்லா போர் முறையை தான் கைக்கொண்டு ரொம்ப மூர்க்கத்தனமாக தாக்குறது, அவங்க கிடைச்ச அடிமைகளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். அவங்க வந்து நம்மளோட இன்னும் வொர்ஸ்ட்டான ஃபியூடல் கண்ட்ரியா தானே இருந்தாங்க.
ஆமாம்.
இல்லையா?
அப்போ வந்து இங்கே நம்ம இதில் நாலு வர்ணம் ஜாதி இருக்கிற மாதிரி அங்கேயும் நாலு அடுக்குகள் இருந்தது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து அந்த கம்யூனிட்டி வந்து புரோக்குமின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அரசாங்கம் வந்து இப்போ அந்த வார்த்தையை தடை பண்ணிடுச்சு. இன்னுமே வந்து அந்த ஜாதி மனப்பான்மை இருக்குது.
ம்.
இப்போ உதாரணமாக வந்து ஐடி நைன் தொண்ணூறுகள் வந்து ஐடி வந்ததுக்கப்புறம் அதுலேயும் அதே மைண்ட் செட்டோட உழைக்க ஆரம்பித்தாங்க. ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எலக்ட்ரானிக்லலாம் ஃபேக்ட்ரியில் வந்து எட்டு மணி நேரம் வேலைன்னா எட்டு மணி நேரம் உழைச்சிட்டு அடுத்த ஷிஃப்ட் ஆள் வந்துருவாங்க.
ம்.
ஆனால் ஐடியில் வந்து அப்படி கிடையாது.
ம்.
நம்ம ஒரு வேலை செய்யணும்னு நினச்சா அதுக்கு முடிவே இல்லை, அது போயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு டார்கெட்டை மீட் பண்ணணும் அல்லது வந்து டெலிவரி கரெக்டாக கஸ்டமர் கொடுக்கணும் அப்படின்னும் வந்து ராப்பகலாக உழைக்கிறப்ப வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகி அதனால சூசைடு வந்துட்டு இருந்தது.
ம். ம்.
அதை குறைக்கிறதுக்கு இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா ஒரு மெஷர் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓவர் டைம் வந்து ஒரு மாதத்துக்கு முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலே ஓவர் டைம் பண்ணக்கூடாது யாரும் அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ரூல்னே பேர்.
ம்.
அது வந்து தற்கொலைகளை குறைக்கும் அப்படின்ட்டு நம்பி எடுத்திருக்காங்க. அதனோட விளைவுகள் வந்து இனிமேல் தான் போக போகும்.
இனிமே தெரியும். ம். நீங்க போனதுக்கு ப அப்புறம் நீங்க இங்க பார்க்கக்கூடிய மாறுதல்கள்லாம் என்னென்ன பார்க்குறீங்க?
நிறைய புதிய புதிய நிறுவனங்கள். இப்போ சென்னையை எடுத்துட்டோம்னா சென்னையை வந்து நல்லா நிறைய மாறிட்டு வருது.
ம்.
சமூக மாற்றங்களும் கொஞ்சம் தெரியுது.
ம்.
அதாவது முன்னாடி வந்து ஜாதியை வந்து வெளிப்படையாக வந்து நீங்கள் என்ன ஆளுக அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ அதை அப்படி கேட்குறதுல
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
அங்க போய் இப்ப நீங்க இத்தன வருஷமா இருக்கீங்களே, இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த சோசியல் இஷ்யூஸ்லாம் அங்கேயும் இருக்குமா?
இருந்துச்சு, முன்னாடி இருந்துச்சு, அறுபதுகள் வரைக்கும் இருந்துச்சு.
ஆ. ஆ. இருந்தது. ஆ.
அந்த ரெண்டாம் உலகப் போரில் வந்து பெருத்த அடி வாங்கினாங்க ஜப்பான்.
ம். ம்.
பேரழிவு சந்திச்சாங்க.
ம்.
ஹிரோஷிமா மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்சது ஹிரோஷிமா. ஆனால் டோக்கியோ நகரமே, மாநகரமே வந்து தரமட்டமாயிருக்கு சாதாரண குண்டு வீச்சுனாலேயே.
ம். அப்படியா? ம்.
ஒவ்வொரு கட்டடத்து மேலேயும் குறி வச்சு குறி வச்சு அதை போட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ எல்லாமே டோ நாடே வந்து கிட்டத்தட்ட தரைமட்டமான மாதிரியான ஒரு சூழல் தான்.
ம்.
முக்கிய நகரங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு.
ம்.
ஆனால் அதுலேருந்து எப்படியாவது மீண்டு வந்தாகணும் அவங்க.
ம்.
ஸோ அப்போ தான் வந்து இந்த தொழிற் புரட்சி அப்படிங்கிறது வந்து இது பண்ணாங்க, எலக்ட்ரானிக்ஸ் ரெவல்யூஷன். ஸோ அறுபதுகளில் வந்து அந்த நாற்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது வரைக்கும் தான் வந்து அவங்க கண்ட்ரியை வந்து மறுகட்டமைப்பு செஞ்ச ஒரு காலகட்டம். அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ வாய்த்த அரசியல் தலைவர்களும் வந்து அந்த ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பார்வையோடு இருந்ததுனால மக்களை வந்து நல்லா வழிநடத்தி போய் ஒரு பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்றினாங்க. அது வரைக்கும் வந்து ரெண்டாம் உலக போரோட வரலாற்றையே நம்ம பார்த்தோம் அப்படின்னா Japan வந்து கொரில்லா போர் முறையை தான் கை கொண்டு ரொம்ப மூர்க்கத்தனமாக தாக்குறது, அவங்க கிடைச்ச அடிமைகளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபது காலகட்டம் தான் வந்து அதை அப்படியே புரட்டி போட்டு அமைதியான மக்களை மாற்றி பொறுப்புள்ள மக்களை மாற்றி வேலை செய்யணும், நாளைக்கு எல்லாருமே வந்து வேலை செஞ்சு உழைச்சாதான் நாடு முன்னேறும் அப்படிங்கிற வந்து படிப்படியாக கொண்டு வந்து ஒழுக்கம், பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும், வீட்டுக்குள்ள எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த தலைவர்கள்லாம் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி எஜுகேட் பண்ணி சிக்ஸ்டீஸில் வந்து நம்பர் ஒன் ஆயிடுச்சு. மேட் இன் Japan அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி அர்த்தம் இருந்தது.
அவங்க வந்து நம்மளோட ஒர்ஸ்டான ஃபியூடல் கண்ட்ரியாக தான் இருந்தாங்க.
ஆமாம் அப்போ வந்து இங்கே நம்ம இதில் நாலு வர்ணம் ஜாதி இருக்கிற மாதிரி அங்கேயும் நாலு அடுக்குகள் இருந்தது.
இல்லையா?
மதகுருக்கள், சமுதாயங்கள், விவசாயிகள், இது தாழ்த்தப்பட்டவர்கள், அந்த மாதிரி. ஸோ அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து அந்த கம்யூனிட்டி வந்து புரோக்குமின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து இப்போ அந்த வார்த்தையை தடை பண்ணிடுச்சு. அந்த வார்த்தையை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அவங்கள அப்படி யாரும் கூப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அறுபதுகள்லேயே அதை தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு தனி குழுவாக இயங்கிட்டு அவங்களுக்குள்ள தெரிஞ்சிடும் யார் புரோக்குமின் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னுமே வந்து அந்த ஜாதி மனப்பான்மை இருக்கு. இப்போ உதாரணமாக வந்து போன தலைமுறை வரைக்கும் அது நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நிறைய நடந்துட்டு இருந்தது.
எப்படி
நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்? ஸோ அதில் வந்து அல்லது காதல் திருமணம் பண்ணாலுமே கூட பையனோ பொண்ணோ வந்து எந்த ஜாதி, எந்த ரூட்டு, எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, எந்த பேக்ரவுண்டுங்கிறத வந்து மறைமுகமாக அவங்க செக் பண்றாங்க. அதெல்லாம் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமா இல்லை. ஜாதிங்கிறது ஒழிக்கப்பட்டுருச்சு. அந்த லாஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, குடும்ப பெயர், அதை வச்சு கண்டுபிடிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ ஆனால் அது குறைஞ்சிட்டு வருது இன்னும் இப்போ குறைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் வெளிப்படையாக யாரும் சாதியை பற்றி பேசுறது இல்லை
அங்கே. ஆனால் நம்ம ஊர் மாதிரியே வெளியில பேசாம உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்களா?
உள்ளுக்குள்ள அந்த ஒரு இதுல மட்டும் இருக்கு. அந்த கல்யாணம் பண்ணும்போது மட்டும் என்ன பேக்ரவுண்டுன்னு செக் பண்றது மட்டும் இன்னும் இருக்கு.
கல்யாணம் நடக்குதா முதல்ல உங்க ஊர்ல?
அதுவும் குறைஞ்சிருச்சு இப்ப.
என்ன கல்யாணம் நடக்கிறது நடக்காதான் பெரிய பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல, இல்லையா?
ஆமா.
பொம்பளை பிள்ளைங்க யாரும் கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இல்ல,
பண்றதுக்கு ரெடியா இல்ல. ஏன்னா பொருளாதார சூழல் அந்த மாதிரி, ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் சம்ப இது குடும்பம் நடத்த முடியும் அப்படிங்கிறது.
சுதந்திரம்.
ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா குழந்தைய யார் பாத்துக்கிறது, எதுக்கு வந்து ஒரு தேவையில்லாத சுமை. இன்னொன்னு அந்த அட்ஜஸ்ட்மெண்டல் ப்ராப்ளம்ஸும் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடங்கி போகணும், நான் ஏன் உனக்கு அடங்கி போகணும், நீ ஏன் எனக்கு அடங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்கு. அதனால வந்து சிங்கிளாவே இருந்துக்கலாம் கடைசி வரைக்கும். எப்படியும் வந்து வேலை உத்தரவாதம் இருக்கு.
கடைசி முடிச்ச உடனே வே- அறுபது வயசு ஆன உடனே எல்லாருக்குமே பென்ஷன் உண்டு, சோஷியல் செக்யூரிட்டி இருக்கு.
ம். ம்.
ஸோ அதனால எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இப்போ கல்யாணங்களே குறைஞ்சிட்டு வருது.
ம். ம்.
அதன் விளைவு என்னன்னா குழந்தை பிறப்பு விகிதமும் குறையுது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜப்பான்ல மொத்தமாவே எட்டு லட்சம் குழந்தைகள் தான் பிறந்திருக்காங்க.
ம்.
இருபத்தி நாலுல அது இன்னும் குறைஞ்சு ஏழு லட்சம் குழந்தைகள் தான்.
ம்.
ஸோ இப்படியே போச்சுனாக்க அஹ், அடிப்படை வேலைகளை கூட வேலைகளை செய்யறதுக்கு கூட வெளிநாட்டவர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது தான் இங்க இருக்கிறவங்க ஜப்பானிய மொழி படிச்சா அங்க போய் செட்டில் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
ம். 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 இப்போ இந்த ஜப்பானை பற்றி சொல்லும்பொழுது இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னாக்கா, இந்த இது இருக்குல்ல சூசைட், அது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு இது படிச்சேன் நான், இல்லையா?
ஆமா.
அது என்ன இவ்வளோ ப்ராஸ்பரஸாக இருக்கிற ஊரில் என்னத்துக்கு சூசைட் அவ்வளோ வருதுன்னு?
அது சூசைடுக்கு ஒரு க- முக்கியமான காரணம் என்னன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ் தான்.
ஸ்ட்ரெஸ்ஸா?
ஸ்ட்ரெஸ், ஆமாம். அறுபது எழுபதுல வந்து கடுமையாக உழைச்சு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க உழைச்சிட்டு இருந்தாங்க. எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரிலாம் அந்த மாதிரி ஃப்ளரிஷ் ஆனது தான். ஐடி நைன் தொண்ணூறுகள் வந்து ஐடி வந்ததுக்கப்புறம் அதுலேயும் அதே மைண்ட் செட்டோட உழைக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஐடியில் வந்து பார்த்தீங்க மெக்கானிக்கல் எலக்ட்ரானிக்லலாம் ஃபேக்ட்ரியில் வந்து எட்டு மணி நேரம் வேலைன்னா எட்டு மணி நேரம் உழைச்சிட்டு அடுத்த ஷிஃப்ட் ஆள் வந்துருவாங்க.
ம்.
ஆனால் ஐடியில் வந்து அப்படி கிடையாது.
ம்.
நம்ம ஒரு வேலை செய்யணும்னு நினச்சா அதுக்கு முடிவே இல்லை, அது போயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு டார்கெட்டை மீட் பண்ணணும் அல்லது வந்து டெலிவரி கரெக்டாக கஸ்டமர் கொடுக்கணும் அப்படின்னும் வந்து ராப்பகலாக உழைக்கிறப்ப வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகி அதனால சூசைடு வந்துட்டு இருந்தது.
ம். ம்.
அதை குறைக்கிறதுக்கு இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா ஒரு மெஷர் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஓவர் டைம் வந்து ஒரு மாசத்துக்கு முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலே ஓவர் டைம் பண்ணக்கூடாது யாரும் அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ரூல்னே பேர்.
ம்.
ஸோ அது வந்து அது வந்து தற்கொலைகளை குறைக்கும் அப்படின்ட்டு நம்பி எடுத்திருக்காங்க. அதனோட விளைவுகள் வந்து இனிமேல் தான் போக போகுது.
இனிமேல் தெரியும்.
ம்.
ஓகே. இப்போ நீங்கள் அடிக்கடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க இல்லையா?
ரெண்டுமே பர்சனலாகவும் வருவேன்,
பர்சனலாக வருவீங்க, அ- அ- அலுவலக வேலையாகவும் வருவீங்க.
வருவேன்.
வரும்பொழுது நீங்கள் இங்கே இப்போ நீங்கள் போனதுக்கு ப- அப்புறம் நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாறுதல்கள்லாம் என்னென்ன பார்க்குறீங்க?
நிறைய இருக்குது. ஒவ்வொரு தடவை வரப்பவும் பல வளர்ச்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
ஆஹ் நிறைய புதிய புதிய ந- நிறுவனங்கள். இப்போ சென்னையை எடுத்துட்டோம்னா சென்னையை வந்து நல்லா நிறைய மாறிட்டு வருது.
ம்.
போக்குவரத்துல ஆஹ் மாற்றம், நிறைய இந்த மெட்ரோ ரயில் வந்திருக்கிறது.
ம்.
அதெல்லாம் வந்து நான் நான் போகிறது போகிறப்ப இங்கே இல்லை, போனதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் வந்து பார்க்குறப்பவும் புதுசு புதுசாக ஒரு லைன் வந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அப்புறம் சமூக மாற்றங்களும் கொஞ்சம் ஆஹ் தெரியுது.
ம்.
அதாவது முன்னாடி வந்து அஹ், ஜாதியை வந்து வெளிப்படையாக வந்து அஹ், நீங்க என்ன ஆளுங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அதை அப்படி கேட்கறதில்ல, ஆனால் கொஞ்சம் இன்டெரக்டாக கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் அந்த மாற்றமாவது வந்திருக்கு, அது புரியுது.
ம். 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 இப்போ நீங்கள் ஒரு தடவை நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து டோக்கியோவுக்கு பிளேனில் வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு இருந்தது.
ம்.
அதுகிட்ட கேட்டால், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இந்த மாதிரி நான் டோக்கியோவில் தான் பணியாற்றிட்டு இருக்கேன். உங்கள் பேர் என்னன்னு. கனிமொழின்னு சொன்னிச்சு. என்ன அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி நான் சொல்கிறது எப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ம்.
இப்போ பதினஞ்சு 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 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே. ம்.
அப்போ அது மாதிரி கேட்கும்போது என்ன இது மாதிரி தான் உங்களை மாதிரி தான் சொன்னது. என்ன ஒரு எந்த ஊருன்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சு எனக்கு.
சரி.
ஏதோ ஒரு கிராமத்தில் இருந்து படிச்சுட்டு இதே மாதிரி ஐடி தான், ஐடி இப்போ இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஆஃபீஸ் வந்து சிங்கப்பூர்லேயும் டோக்கியோலையும் மாறி மாறி இருப்போம்.
ஓகே. ஓ! ம்.
இங்கே இருப்போம், அப்புறம் அங்கே போவோம், அங்கே இருப்போம், இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் சொன்னது ஞாபகம் இருக்குது.
ஓகே. ஓகே.
எப்படின்னா, ப்ராப்ளம் சால்விங்கை பொறுத்த வரைக்கும் ஜாப்பனீஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த டெக்னிக் எப்படி அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சார்ட் அவுட் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
அது சும்மா அந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த ப்ராப்ளம் திரும்ப வரவே கூடாது, ரெக்கரே ஆகக்கூடாது, அது வரைக்கும் விட மாட்டானுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதை நீங்கள் ஞாபகம் இருந்தது.
திரும்ப வராம தடுக்கணும். ஆமா. ஆமா. ம். அது உண்மதான்.
என்ன இப்போ அப்போ நான் கேட்டேன், உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாம் இருக்காங்க அப்படின்னு. இது வந்து நான் இங்கே மட்டும் பார்க்கல, நான் பல நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்துருக்கேன். எப்படி பார்த்துருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சமுதாயத்தினுடைய எந்த அடுக்குலேருந்து வேணாலும் நம்ம ஆட்கள் அந்த மாதிரி வந்து ஒரு உலகளாவிய நிறுவனங்கள்லையோ அல்லது பல்கலைக்கழகங்கள்லையோ ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறதா, ஆராய்ச்சி மாணவனாக இருப்பதோ அல்லது வந்து நிறுவனங்களில் பொறுப்பில் இருக்கிறதோ பணிபுரியுது அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் இப்போ அமெரிக்கா போகும்போது பார்ப்பேன், இங்கே யூரோப்பில் ட்ராவல் பண்ணும்போது பார்ப்பேன், எல்லோரும் இருப்பாங்க. அது போல் வந்து நான் மற்றவங்கள்ட்டலாம் கேட்குறது, அந்த மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு. மற்ற மற்ற மா மற்ற மற்ற மாநிலங்கள் மற்ற மொழி பேசுகிறவங்கள்ட்டலாம் இந்த மாதிரி மா மாற்றம் வந்திருக்கா அப்படின்னு நான் கேட்டபோது அவங்க சொல்லுவாங்க, இல்லை மற்றவங்களாம் பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆந்திராலே பார்க்க முடியாது, கர்நாடகாலே பார்க்க முடியாது, ரொம்ப அபூர்வம் அதெல்லாம், இங்கே மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு.
மாநிலங்கள்ல. ஆமா. ம்.
அது அது மாதிரி அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ம். இருக்கு சார்.
ம்
அ நான் வந்து எனக்கு ஒரு பழக்கம் உண்டு.
ம்
அ சென்னையிலயும் சரி, ஜப்பான்லயும் சரி, புதுசா யாராவது நார்த் இந்தியன்ஸ பார்த்தேன் அப்படின்னா, அவங்க பேக்கிரவுண்ட் என்ன?
ம் ம்
எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
ம் ம்
அவங்க பேரண்ட்ஸ் என்ன? எங்க ப எந்த மாதிரியான கல்லூரிகள்ல படிச்சாங்க? அப்படிங்கிறதெல்லாம் விசாரிப்பேன்.
ம்
அ இங்க சென்னையில வேலை செஞ்சுட்டு இருந்தப்ப, அ பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து சென்னை ரெண்டுமே ஒண்ணு தான்.
ம்
சென்னையிலயும், ஜப்பான்லயும் ஒண்ணும் பெருசா வித்தியாசம் இல்ல.
ம்
அ ஒண்ணு அ நகரத்த அந்த மாநிலத்தோட தலைநகர்லேருந்து வந்திருப்பாங்க.
ம்
அல்லது அவங்க அப்பா, அம்மா அப்பாவோ அல்லது அம்மாவோ வந்து நல்லா படிச்சு நல்ல வேலையில இருப்பவங்க இருக்கிறவங்களா இருப்பாங்க.
ம்
அல்லது பிசினஸ்ல வசதி படைச்சவங்களா இருப்பாங்க.
ம்
அந்த மாரி தான் இருப்பாங்க. அ தொண்ணூறு பர்சன்ட் நான் பார்த்ததுல.
ம் ம்
கிராமப்புறங்கள்லேருந்து வந்தவங்கள விரல் விட்டு எண்ணிறலாம்.
ம்
அ இதே தமிழ்நாட்டுல பார்த்தோம்னாக்க எல்லாமே இருக்கும். இப்ப உதாரணமா போன வருஷம் நாங்க ஜப்பான்ல வந்து நான் அ மக்கள் சிந்தனை பேரவை சார்பா உலக அறிவியல் நாள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்.
ஆ.
டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரையை இன்வைட் பண்ணி பண்ணோம்.
ஓ.
அதுல என்ன பண்ணோம்னா, அ முனைவர் பட்டம் பெற்ற தமிழர்கள், அறிவியல்ல பிஹெச்டி பண்ணியிருக்கிற தமிழர்கள், ஜப்பான்ல பல்கலைக்கழகங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அல்லது கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாராட்டு விழா மாதிரி, அந்த மாதிரி அ பாராட்டு விழா நடத்தினோம்.
ம் ம் ஓகே. இந்த க கணேஷ் மாதிரியா? ஆ. ம்
அதுல வந்து இருபத்தஞ்சு பேர்த்த இருபத்தஞ்சு பேர் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்கள கூப்பிட்டு இது பண்ணிட்டு அவங்களோட டீ டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப என்ன தெரிஞ்சுன்னா, அந்த இருபத்தெட்டு இருபத்தஞ்சு பேரில் பதினேழு பேர் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள்.
ம். ம். ஏ அப்பா! ஆ. ம்.
பதிமூணு பேர் பெண்கள், பாதிக்கு பாதி பெண்கள்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கிராமப்புறங்கள்லேருந்து வந்தவங்க, ஒருத்தர் கூட சென்னையிலேருந்து வந்தவங்க இல்லை.
ம். அப்படியா?
ஆமாம், ரெண்டு மூணு பேர் மட்டும்தான்.
ம். ம்.
ஒருத்தர் திருச்சி, ஒருத்தர் மதுரை, ஒருத்தர் கோவை.
ம்.
மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்க வேலூர், திருப்பத்தூர், தூத்துக்குடி, திருவண்ணாமலை அந்த மாதிரியான மாவட்டங்கள்லேருந்து, பின் வளரும் மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்க தான் அதிகம்.
ம். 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 ம்.
இது வந்து வட மாநிலங்கள்லேருந்து வந்தவங்கள அந்த மாதிரி பார்க்கவே முடியாது.
ம்.
பெரும்பாலும் டெல்லியிலேருந்து வந்திருப்பாங்க, அல்லது மும்பையிலேருந்து வந்திருப்பாங்க, புனே அந்த மாதிரி, கொல்கத்தா அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர, இது வந்து நான் நிறைய அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன்.
ம். கொல்கத்தா. ஆ. ம். ம். ம்.
இது தமிழ்நாட்டோட ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம்.
ம்.
நம்ம இந்த அறுபது ஆண்டு காலமாக வந்து நம்ம ஆட்சியாளர்கள் வந்து காலந்தோறும் கொண்டு வந்த மாற்றங்களால தான் இது சாத்தியமாக இருக்குது.
கல்வி கல்வியை வந்து பரவலாக்குறது தான்.
கல்வி பரவலாக்கம் வந்து ஆமாம் ஆமாம் கரெக்டு.
ஆ, பரவலாக்கம் தான். கல்வி பரவலாக்கம், அது எல்லாரும் படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது, அதற்குண்டான திட்டங்கள் அதெல்லாம் இல்லையா?
ஆமாம், கல்வி உதவித்தொகைகள், நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் போதும், உனக்கு வரதுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து மற்ற மாநிலங்களில் அவ்வளோ பார்க்க முடியாது.
ஆ. நீங்கள் இப்போ அங்கே இருக்கீங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் இருக்கீங்களா? அவ்வளோ பேர் இதை ஓன் பண்ணுறாங்களா? இந்த இந்த மாதிரி ஒரு எஃபர்ட் இவ்வளோ இத்தனை வருஷம் பண்ணியிருக்காங்க, இதை நம்ம கைவிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஓனர்ஷிப் இருக்கா?
இருக்குது, பெரும்பாலானவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஆனால் சிலருக்கு வந்து இன்னும் அந்த புரிதல் இல்லாமல் இருக்காங்க.
ம். எப்படி வந்திருக்கோங்கிறது தெரியாது.
ம்
அது தெரிஞ்சுட்டு அதை பற்றி பேசுறது தேவையில்லைன்னு நினைப்பாங்களா?
தே தேவையில்லைன்னு ஒன்று, அதான் வந்துட்டோம்ல இனிமேல் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை.
ம். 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 ம்.
இன்னொன்று, இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் படித்தேன், நான் வந்தேன், இதில் இது அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, திராவிடம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு மறைமுகமாக இந்த ரெண்டும் உதவி பண்ணியிருக்காங்கிறது வந்து அவங்களுக்கு இன்னும் புரியாமல் இருக்கு.
ம். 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 ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கோட சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படித்தேன்னு சொல்கிறதுனா நீ தான் படிக்கணும் இல்லையா?
ம்
Kamala kannan வந்து கேப் ஜெமினியில் இருக்கணும்னா அவர் தானே படிக்கணும், jeyaranjan படிக்க முடியும் அதுக்கு இல்லையா?
ஆமாம்
அது நான் வந்து பிளானிங் மிஷன் வைஸ் சேர்மன் இருக்கணும்னா நான் தான் படிக்கணும், நீங்களா படிக்க முடியும்?
ஆமாம் கரெக்டு.
இல்லை உங்கள் அப்பா படிக்க முடியுமா?
ம்
சொல்லுங்க பாப்பா.
வாய்ப்பு தான் மற்றவங்க கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும், உழைப்பு நம்ம தான் போட்டாகணும்.
அது ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னங்க, மாட்டை என்ன எங்கே அழைச்சிட்டு போனோம்னா குளத்துக்கு தான் அழைச்சிட்டு போகணும்.
ம்
தண்ணி யார் குடிக்கணும்? மாடு தான் குடிக்கணும்.
ம் ஆமாம்
மாட்டுக்கு பதிலா நீங்கள் குடிக்க முடியாது, நான் குடிக்க முடியாது இல்லையா?
கரெக்டு.
அது மாதிரி அது வந்து படிப்புங்கிறது அவங்க தானே படிச்சாகணும்.
ஆமாம்,
அப்போ நான் தான் படிச்சேங்கிறதுலாம் உண்மைதான். ஆனால் நீ படிக்கிறதுக்கு உண்டான பள்ளிக்கூடம், உனக்கு சொல்லித்தரத்துக்கு வாத்தியார் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
அதுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கு உண்டான சீட்டு, அதுக்கு உண்டான வாய்ப்பு, அதெல்லாம் உருவாக்குறது தானே, அதெல்லாம் உருவாக்கி கொடுக்கறது தானே இல்லையா?
ஆமாம். ம் ம் கரெக்டு.
இப்போ நேற்று முந்தா நாள் அதுக்கு முன்னாள் பார்த்துருப்பீங்க நீங்கள், மூணு நாளாக நாலு நாளாக ஹிந்துவில் வந்து ஒரு ஆர்டிகல் ஆர்டி ஆர்டிஐ பேஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே.
எப்படி வந்து அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு அப்படின்னு கொடுத்ததற்கு பிறகு அது வந்து அவர்கள் அந்த கல்லூரியில் படிப்பதாக இருக்கட்டும், வெவ்வேறு ப்ரொஃபஷனல் காலேஜில் படிக்கிறதா இருக்கட்டும், எத்தனை பர்சன்ட் அதிகமாக இருக்குது, அமேசிங்காக அதிகமாக இருக்குது.
ம்.
Three hundred percent, two hundred fifty percent அதிகமாக இருக்குங்கிறதுலாம்.
வா.
மூணு பேர் சேர்த்துன்றதுலாம் நூறு பேர் சேர்றது சாதாரணமாக நடந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வெறும் இப்போ வெறும் கம்பார்ட்மெண்டலைசேஷன் மட்டும் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த எப்படி வந்து நீங்கள் அதை வந்து கான்ஷியஸாக முடிவு பண்ணுறீங்க எப்படின்னா, அவங்களை எவ்வளோ இன்னும் அக்காமடேட் பண்ண முடியுங்கிறதுக்கு உண்டான இருக்குல்ல ப்ராக்டிஸ் இருக்குல்ல.
ம்.
அட்மிஷனில் நீங்கள் எப்படி வந்து அதை குரூப் பண்ணி எப்படி எப்படி உள்ளே வைக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது மாறும்.
கரெக்ட். ஆமா.
அந்த எலாஸ்டிசிட்டின்னு சொல்கிறோம், அதை அது ஃபாலோ பண்ணதுனால தான் இவ்வளோ வந்து வந்திருக்கு.
ம்.
வெறும் த்ரீ பர்சன்ட் இல்லை, த்ரீ பர்சன்ட் தாண்டி வருது
ம். தாண்டி வருது. ஆமா.
அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
இப்போ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஜேர்னி வந்து அது எதனால அப்படின்னு நீங்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு வரணும் அப்படின்றது. வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லாமல் இவ்வளோ காலம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வாய்ப்பு வரணும்னு சொன்னால் இது இது இதுதான் அந்த பாலிசி.
கரெக்ட். ம்.
இப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறாரு வச்சுங்க, நான் படிச்சனால தான் வந்தேன்ட்டு, நீ வச்சனால தான்ப்பா வந்த, ஆனால் இந்த வாய்ப்பு இப்படிலாம் பண்ணதுனால தான் வருது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது ஒன்று.
ம். <laughs> கரெக்ட். ஆமா.
இப்போ அதே மாதிரி வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வரோம், வரும்பொழுது ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு நீ கவலைப்படாத, பஸ் பாஸ் ஃப்ரீயாக வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவன் ஆக்சஸ் பண்ணுறது இருக்குல்ல ஸ்கூலில், அது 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 எவ்வளோ அதிகமாகும்.
ம். ம். அதிகமாகும். ம்.
இப்போ அது ஒன்றும் பெண்களுக்கு வந்து இப்போது காலேஜுக்கு வந்து நீ வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து நீ உனக்கு இன்சென்டிவைஸ் பண்ணுறோம் மாதம் அப்படின்னு சொன்னால் தேர்ட்டி பர்சன்ட் அதிகமாக இருக்குது என்ரோல்மெண்ட்.
ம். பெரிய மாற்றம் தான் அதெல்லாம்.
எப்படின்னா இது வரைக்கும் வரலங்கிறது இல்லை, வராமல் விடுபட்டு போகிறாங்கல்ல,
ம். கரெக்ட். வர முடியாம இருந்தவங்களையும் சொன்னாங்க.
வர முடியாமல் இருந்தவங்க அது சரி எதுக்கா இன்னும் மேலே படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்கல்ல.
ஆமா. ம்.
அது வந்து அவர் கலைஞர் இருக்கும்போது அது பண்ணுறாரு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது ஒரு தடவை உங்கள் மாவட்டத்து அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு தடவை வந்திருந்தாங்க இந்த பிளானிங் மிஷன் ஆஃபீஸ்க்கு.
ஆமா. சமூக நலத்துறை அமைச்சரா இருந்தாங்க. சரி.
பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, நான் தான் தம்பி அப்போ அமைச்சராக இருந்தேன், அந்த தாலிக்கு இந்த இது இருக்குல்ல அந்த தங்கம், அந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கணும் ஒரு கண்டிஷன் போட்டு, எட்டாவது வரைக்கும்.
ம். தங்கம். ம். ஆமா. முதல்ல ஆரம்பிச்சப்ப எட்டாவது கிரைட்டீரியா இருந்துச்சு.
அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, அண்ணா நீங்கள் என்னென்ன இப்படி போடுறீங்க, நிறைய பிள்ளைங்க படிக்கவே இல்லை. அதுக்கு அவர் சொன்னார், அதுக்கு தான் போட்டிருக்கேன், ரெண்டு வருஷம் பொறுத்துக்க, எல்லாரும் எட்டாவது படிச்சிருவாங்க.
ம்.
அது மாதிரி தான் நடந்தது. அவங்க சொன்னாங்க அப்புறம் அது மாதிரி தான் நடந்தது.
அதான் அதுதான் தொலைநோக்கு பார்வை.
ஆமாம், அது வந்து எப்படி அதை இது இருக்குல்ல, அந்த சிஸ்டத்தை எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல, அது அவ்வளோ மைன்யூட்டான புரிதல் இருக்கணும்.
ம். கரெக்ட்.
அண்ணன் ரெண்டாவது வந்து அந்த இதில் இப்போ அவங்களுக்கு இது இருக்கணும், என்ன பற்று இருக்கணும், என்ன பற்று இருக்கணும்னா இவங்களை பற்றி மேலே சேர்த்து மேலே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
முன்னேத்தணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கும். ஆமா. ம்.
அது நிறுத்தி தாலிக்கு தங்க தானே கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாங்கிற மாதிரி இருக்கான் பாருங்க, அவன் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டான்.
ஆமா. இது வந்து முதல் வருஷம் வந்து வரல அப்படின்னாவே இந்த திட்டம் தோல்வி அப்படின்னு நினைச்சு குப்பையில போடுறவங்களும் இருக்காங்க.
சொல்லு ஆ ஆமாம் இருப்பாங்க.
அந்த மாதிரி போடாம தொடர்ந்து முன்னெடுத்ததுனால தான் இந்த மாற்றங்கள் சாத்தியமாயிருக்கு.
எவ்வளோ பெரிய மாற்றங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அங்கே வந்திருக்காங்க அவ்வளோ பேர் பார்க்குறோம் அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி வாய்ப்பு. அதுக்கு வந்து அதுக்குண்டான வேலைகள் தான் வந்து நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஐம்பது நூறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
கரெக்ட்.
இப்போ இந்த இந்த ஜேர்னியில் இருக்கக்கூடிய த்ரெட் என்ன நினைக்கிறீங்க? இது இதை த்ரெட்டன் பண்ணுறது என்னவா இருக்கும்?
த்ரெட்டன் பண்றது
நிறைய த்ரெட் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்க பார்வையில் என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க இது வந்த இடத்தையும் எல்லாத்தையும் ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதுக்காக கேட்குறேன்.
என்னோட பார்வை த்ரெட்டுங்கிறது வந்து இதை வந்து அந்த தான் எப்படி வந்தோம், மறைமுகமாக எது எதெல்லாம் உதவி செஞ்சிச்சு அப்படிங்கிறது வந்து மறக்காம இருக்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அதை மறந்துட்டு சரி நான் வந்தோம், சரி என் குடும்பம் முன்னேறிடுச்சு, என்ன மாதிரியே இருக்கிற இன்னொருத்த வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது வந்து ஒரு த்ரெட்டாக தோணுது. இப்போ வந்து கிராமப்புறங்களில் தான் அந்த மாதிரியான போட்டிகள்லாம் இருக்கும். இப்போ நான் இப்படி இருக்கேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளோட வசதி ஆகிட்டான் அப்படின்னாக்க கொஞ்சம் ஒரு பொறாமை வரும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இப்போ பிஹெச்டி முடிச்சுட்டு ஒரு போஸ்ட் டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இன்னொருத்தன் வந்து என்னை விட அதிக நிலைமைக்கு போயிட்டானே என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு மன உணர்வு இருக்கு. அதுவும் கொஞ்சம் இதுக்கு இடைஞ்சலா வருமோ அப்படின்ட்டு தோணுது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அது வந்து தன்னோட வாய்ப்பு பறி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால வர்றதை கூட இருக்கலாம். இன்னொன்று, இப்போ தமிழ்நாட்டில் நிலவர சில புற அழுத்தங்கள், அதாவது இது வந்து நீங்கள் இப்படி பண்ண ஒரு திசை திருப்பல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திசை திருப்பல்களும் ஒரு இதை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு காரணியாக நான் பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து இவ்வளோ காலம் வந்து தமிழ்நாடு வந்து கல்வி முன்னேற்றம், வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத நோக்கி போயிட்டு இருக்கோம். இதை வந்து ஜாதி மதம், ஜாதி வந்து இப்போ வேற விதமாக நம்ம சமுதாயத்தில் வந்து பார்க்கப்படுது. இந்த ஜாதிக்காரங்கள்லாம் வந்து உயர்ந்தவங்க அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட இப்போ வந்து நம்ம தான் மெஜாரிட்டி, நம்ம ஜாதியாக ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து இப்போ ஒரு கொஞ்ச காலமாக ஒரு இப்போ அஞ்சாறு வருஷமா வர ஆரம்பிச்சிருக்குங்கிறது ஒரு பார்க்க முடியும். அதுவும் ஒரு த்ரெட். சாதியா சாதியை நோக்கி போகிறது, மதத்தை நோக்கி போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு த்ரெட்டு தான்.
இப்போ உங்களுக்கு அந்த இன்னொரு ஆர்வம் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த டெம்பிள் ஆர்கிடெக்சர் பற்றிலாம். இப்போ அந்த இதில் நீங்கள் பார்த்ததுல வந்து ஒரு சாதாரணமாக என்னுடைய புரிதல், நான் உங்களை மாதிரிலாம் ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கெல்லாம் அதை ப பார்த்ததில்ல. சும்மா நானாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் அந்த இதெல்லாம் படிக்கலாம் தெரியாது.
சரி.
ஆனால் ஒரு கட்டடக்கலையை வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் பல அப்போ வந்து என் மனைவி வந்து ரொம்ப பெரிய கடவுள் பக்தி உள்ள ஆள்.
ஓகே.
நான் க ச சாமி முன்னாடி என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்கள கோயிலுக்கு அழைச்சிட்டு போவேன். எல்லா கோயிலுக்கு. எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலை பார்க்கறதுல எனக்கு ஒரு ஆர்வம்.
ம்.
அதுக்காக பல கோயில்கள், சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் போகிறது தான்.
அது மாதிரி இப்போ இல்லை, இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக, இப்போ மூணு வருஷமாக அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நான் வந்து தனியாக நான் வந்து இது ரிசர்ச்சராக இருக்கும்போது பல ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது கூட போவோம், எல்லா ஊர்களையும் பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து போவோம்.
ம்.
அப்போ எனக்கு தோணுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 டெம்பிள் அதை தவிர ஒன்றா ரெண்டா தவிர மீதி எல்லாமே வந்து ஒரு காலகட்டத்தில் கட்டினப்பட்ட கோயிலாகவே எனக்கு தெரிஞ்சதில்லை.
ம்.
எப்படின்னா ஒரு கோயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்றுடைய தொடர்ச்சிங்கிற மாதிரி ஒருத்தர் ஆரம்பிச்சிருப்பாங்க, அப்புறம் ஒருத்தர் இன்னொன்று இன்னொன்று ஆட் பண்ணுறது, இன்னொருத்தர் ஒன்று ஆட் பண்ணுறது, இன்னொருத்தர் ஒன்று ஆட் பண்ணுறது, அப்படி வரிசையாக ஆட் பண்ணிட்டே வராங்க.
ம். ஓகே. ம். ம். ஆமா. வராங்க.
ஆட் பண்ணே வந்து ஒரு உயர்ந்த கோபுரங்கள் அப்படின்னா விஜயநகர் பீரியட் நாயக்கர்ஸ் நாயக்ஸ் பண்ணுறாங்க. அது வரைக்கும் அது மாதிரி உயர்ந்த கோபுரங்கள்ங்கிற கான்செப்டே இல்லாமல் இருந்துருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மண்டபங்கள்னாக்கா அதெல்லாம் வந்து நாயக்கர்கள் பண்ணுறது பண்ணுறது கற்கோயில்கள்ங்கிறது சோழர்கள் பண்ணுறது
நாயக் பீரியட். ம்.
அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே ஒரு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்க மாதிரி அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். அது சில இடங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சில இடங்கள்லாம் வந்து முழு கோயிலையுமே வந்து பர்மாவுக்கும் இதுக்கும் போன செட்டியார்கள் வந்து பணம் எக்கச்சக்கமாக சம்பாரிச்சிட்டு இருந்ததுக்கப்புறம் இடிஞ்சு போன கோயிலெல்லாம் திரும்ப மறு நிர்மாணம்லாம் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி பேட்டர்னில் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் கரெக்டாக அந்த மாதிரி இருக்குல்ல நீங்கள் சொல்கிறது.
அதான் சார், நம்ம கட்டடக்கலை, தமிழ்நாட்டோட கட்டடக்கலை வரலாறு பார்த்தோம் அப்படின்னா.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.